வணக்கம் நேயர்களே. இந்தியாவில் மாநிலங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டா தமிழகத்தினுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குன்றது நம்பர்ஸ் சொல்லக்கூடிய விஷயம். இது ஜென்ரலா யாரும் சொல்லிடல, அரசாங்கமே மத்திய அரசே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா ஒரு பக்கம் கிட்னி விற்கிறாங்க, கல்லீரல் விற்கிறாங்க, கடன் அதிகமா இருக்கு சாமானிய மக்களுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவிலே மாநிலங்கள் அளவுல பார்த்தா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமானது, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர்ஸ். நாம வந்து நம்ம சொல்லலை, மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய நம்பர்ஸே. ஆனா இங்க தமிழ்நாட்டுல எனக்கு கடன் தொல்லை ஜாஸ்தியா இருக்குன்னு கிட்னி விற்கிறாங்க. நாமக்கல்ல நம்ம பார்க்குறோம், கல்லீரல் கட் பண்ணி விற்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன சார்?
முதல்ல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இது எந்த ஏரியாலேருந்து வருதுங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும்.
ம். ம்.
இது இந்த வெஸ்டர்ன் தமிழ்நாடு ரீஜனில் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
சடனாக திருநெல்வேலியிலேருந்து வருது, தூத்துக்குடியிலேருந்து வருது அப்படிங்கிறதுல இல்லை.
ம்.
இது வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து வருது. நான் படித்த வரைக்கும், ஹிந்து பேப்பரில் படித்த வரைக்கும், சில பேர் வந்து அப்பா விற்று அப்புறம் பையனும் விற்றுருக்கான் அப்படின்னு.
ம்.
That is, எங்கள் அப்பா கொடுத்தாரு அப்புறம் நான் கொடுத்தேன்னு ஒரு ஸ்டோரி படித்தேன்.
ம்.
ஸோ இது வந்து நாமக்கல்லில் இது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ம்.
1991 வந்து வேலூர் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஸ்கேண்டல் இந்த மாதிரி நடந்து பிபிசி அதை கவர் பண்ணாங்க.
ம்.
பட் இப்போ வந்து சட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து சொந்தக்காரனாக இருக்கணும், இல்லாட்டா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கணும். அண்ட் நீங்கள் வந்து கவுன்சிலிங்லாம் போய் நீங்கள் தெரிஞ்சு தான் கொடுக்குறீங்க அப்படின்னு தெரியணும்.
ம்.
அது வந்து காசு பணத்துக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால தான் இந்தியாவில் இல்லாமல் பெரிய ஆட்கள்லாம் வெளிநாட்டில் போய் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
ஹிஸ்ட்ரியை திருப்பி பல புரட்டி பார்த்தீங்கன்னா பல பெரிய மனுஷங்க இந்தியாவுக்கு வெளில போய் தான் பண்ணிப்பாங்க.
ம்.
இதோ இந்தியாவில் வந்து எல்லா ஃபெசிலிட்டி இருந்தாலும் இந்தியாவுக்கு வெளில போய் பண்ணிப்பாங்க. நான் பேர் சொல்ல பல மனிதர்கள் இருக்காங்க.
அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வெளிநாட்டில் போய் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
ம்.
அண்ட் இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, பல மனிதர்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு கிட்னி நம்ம ஊரில் எப்படின்னா கேடவர் டொனேஷன்பாங்க. That is, இறந்து போனவங்க கொடுக்கறது வந்து சில பேரால் கண்ணு யார் வேணால் எப்போ வேணால் கொடுக்கலாம், சிலதெல்லாம் உடனே கொடுத்தானு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக போகல.
இன்ஃபேக்ட் இன்னும் நிறையா டொனேஷன் கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கறதுக்கு இன்னும் விழிப்புணர்வு இல்லை, மக்களும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை.
ம்.
ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதில் மெயினாக கிட்னி, லீவருங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
இதில் என்ன ஆகும்னா, இப்போ இது வந்து ஒரு க்ரானிக், இந்தியா வந்து ஒரு diabetes capital of the world.
ம்.
And so டயபெட்டிஸில் எண்டு பாயிண்டில் கிட்னி கூட அஃபெக்ட் ஆகும்.
Okay. Yes yes sir. Yes. நானும் பார்த்துருக்கேன் அதை.
ரைட்டா?
ம்.
ஸோ இந்த கிட்னியை வந்து இப்போ எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, பன்னியோட கிட்னியை புழுத்தி ஒரு எவ்வளோ நாள் சர்வைவ் ஆகுதுன்னு கூட பார்த்துருக்காங்க.
ம்.
ஸோ இது வரைக்கும் we are working on kidney. இது சயின்டிஃபிக் சைடு. ஏன் வருது, இந்தியாவில் ஏன் டிமாண்ட் இருக்குது, பெரிய மனுஷங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு சைடு.
ம்.
இன்னொரு சைடு பார்க்கும்போது இந்த கிட்னியை வந்து ஒரு ஆர்கனைஸ்டு புரோக்கிங் சிஸ்டம் இருக்குது.
அதுதான் இன்னைக்கு பெருசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு சார்.
ஸோ இந்த ஆர்கனைஸ்ட் புரோக்கிங் சிஸ்டமில் யார் கடன் வாங்கி கட்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரியும். அவங்கள ப்ரே பண்ணுறாங்க,
அவங்கள இரையாக்க ட்ரை பண்றது. ம்.
இரையாக்க ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இப்போ ஆனால் ப்ரைமர்லி நீங்கள் ரெண்டு விஷயத்த எக்ஸாமின் பண்ணணும்.
ம்.
ஏன் அந்த ஏரியாவில் இப்போ கிரைசிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியா நாமக்கல், ஈரோடு, எனக்கு ஈரோட்டில் வந்து தான் தெரியாது, பட் அந்த ஏரியாலேயும் ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், உங்கள் ஊர் திருப்பூர், இந்த ஏரியா எல்லாமே வந்து ஒரு கம்பெனியை வந்து ஓரளவுக்கு மேலே க்ரோ பண்ண மாட்டாங்க.
ம்.
கம்பெனி அண்ணன் தம்பி பிரிச்சுருவாங்க.
ம்.
நானே பார்த்துருக்கேன், அண்ணன் தம்பி பிரிச்சுருவாங்க கம்பெனியை.
ம். ம்.
ஸோ இந்த பனியன் கம்பெனி வைக்கிறது, டெக்ஸ்டைல் கம்பெனி வைக்கிறது, பவர் லூம் வைக்கிறது, முட்டை பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்ட்டிஷன் நடக்கும். ஸோ எல்லாமே ஒரு அளவுக்கு மேலே, ஒரு சைஸுக்கு மேலே வளராது.
ம்.
அதுதான் சொல்ல வந்தேன்.
ம். ம்.
ஒரு பெரிய கம்பெனியாகி கார்ப்பரேட் கம்பெனியாக மாறாது. வெரி ஃபியூ தான் கார்ப்பரேட் கம்பெனியாக மாறி இருக்கும்.
Very few.
Very few. 50 company இருந்தால் பெருசு.
50னா
டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 50 கம்பெனி இருந்தால் பெருசு.
ஓகே.
ஓகே.
ம்.
பட் ஸோ அந்த ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸாக இருக்கிறச்ச அதுக்குன்னே ஒரு பெக்யூலியர் ப்ராப்ளம்ஸ் வரும்.
ம்.
இவங்கெல்லாம் விற்கிறவன்னா ஓனர் கிடையாது, எம்ப்ளாயீஸ் ஆர் ரொம்ப சிறு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க.
கரெக்ட்.
ஒரு திருப்பூரில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, ஒரு லேடியால் செல்ஃபோன் சார்ஜ் கூட பண்ண முடியல, பிஸ்னஸ் உமன், அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அப்போ அது பெருசாக கவர் ஆச்சு.
ம்.
இது எல்லாமே எங்கேருந்து ப்ராப்ளம் பண்ணுறா, 3 ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, அவங்க பிஸ்னஸுக்கு வேணுங்கிற இன்புட்டு. நான் முதல்ல இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த லேபர் ப்ராப்ளத்தை சொல்கிறேன். அந்த இன்புட்டு காட்டன், அதே வந்து காட்டன் ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஃப்ளக்சுவேட் ஆகும்.
ம். ம்.
மில்லுலேருந்து அந்த வரிசையாக அந்த நூல் வந்து இது முடிகிற வரைக்கும் என்டையர் எக்கோ சிஸ்டமில் ப்ராப்ளம் இருக்கும். அது ஒன்று.
நூல் விலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை திருப்பூர்ல இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
அது ஏன்னா காட்டன்லேருந்து ப்ராப்ளம் வரும்.
அதுதான். ம்.
ரெண்டாவது வந்து அவனுக்கு வந்து பர்பச்சுவலாக வந்து கிரெடிட்டு வந்து ஒரு ப்ராப்ளம்.
ம்.
That is என்ன கிரெடிட்னா, அவனுக்கு வந்து சப்ளையருக்கு கொடுக்கறதும் அவன் மேனுஃபேக்சர் ஒர்க்கு மூணு இருக்குது, input stock, input stock, work in progress, அப்புறம் அது கையில் ஸ்டாக் ஆகி அது பையர் கிரெடிட்டுன்னு இருக்குது.
ம்.
அவன் நூல் வாங்கி துணிமணி அமுச்சு கையில் அவன் காசு வர்றதுக்கு 180 நாள் ஆகும்.
ம்.
6 மந்த்ஸ் ஆகும் மினிமம்.
ம்.
ஃப்ரம் the time நூல் அவன் ஃபேக்ட்ரியில் இறங்கி அது வெளில போகிறதுக்குள்ள. ஸோ ஒரு 6 மாதம் பணம் ஒர்க்கிங் கேபிட்டல் அவனுக்கு தேவைப்படும்.
ம்.
அது தவிர அவனுக்கு மிஷின் வாங்கிறதுக்கும் கேபிட்டல் தேவைப்படும்.
ஆமாம்.
இது சின்ன லெவலில் சின்ன ப்ராப்ளம், பெரிய லெவலில் எனக்கு கோடிக்கணக்கில் ப்ராப்ளமாக இருக்கலாம், அவனுக்கு லட்சக்கணக்கில் ப்ராப்ளமாக இருக்கலாம், சில பேருக்கு ஆயிரக்கணக்கில் ப்ராப்ளம் இருக்கலாம்.
எத்தனை மெஷின்ங்கிறத பொறுத்து மாறிடும்.
அம்பானிக்கு போனீங்கன்னா 1000 கோடியில் ப்ராப்ளமாக இருக்கலாம்.
ம்.
ஸோ அவனுக்கு அந்தந்த லெவலில் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆனால் ப்ராப்ளம் ஒன்று தான்.
ப்ராப்ளம் ஒன்று தான்.
ம்.
ஸோ அந்த பணத்தை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை சார்ந்து இருக்கும் தொழிலாளிகள் ஃபஸ்ட்டு அவனுக்கு வேலை இருக்குமானாலே டவுட்டு. ஓனரே ட்ரபுளில் இருக்கான்னா இவன் எங்கே இருந்து இவன் எங்கேருந்து சம்பளம் வாங்குறது? இவன் சம்பளமே வாங்க மாட்டான். 10ஆம் தேதி சம்பளம் போடுவான், 15ஆம் தேதி சம்பளம் போடுவான், சம்பளம் இருக்குமான்னு தெரியாது.
ம்.
அப்புறம் பீஸ் ரேட்டும்பாங்க, கட் ரேட்டும்பாங்க. அவனுக்கு ஒழுங்காக சம்பளமே வராது. அவனால் வந்து ஒரு பட்ஜெட்டை வந்து ஒரு மாத பட்ஜெட்டுன்னா அவனால் போட முடியாது.
ம்.
ஏன்னா ரொம்ப ஹைலி அன்சர்டனாக இருக்கும். பீஸ் ரேட்டுக்கு வேலை செய்வாங்க சில பேர்.
ஆமாம்.
நான் இந்த பவர் லூம் அப்படிங்கிற இந்த கேஸில் வந்த பவர் லூமில் அவன் வீட்டிலேயே சிங்கிள் மிஷினில் இது பண்ணுவான்.
ம்.
அதனால தான் மைக்ரோ ஆண்டர்பிரினர் அந்தந்த அளவுன்னு சொன்னேன். அவனுக்கு ஆயிரக்கணக்கில் ப்ராப்ளம் இருக்கும். இது புரிஞ்சிடுச்சா?
புரிஞ்சுது.
இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டெவலப் திருப்பூர்லாம் டெவலப் ஆச்சு. தமிழ்நாடில் வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஒன்று இருந்து இடம் கொடுத்தாங்க. சிடுக்கோ டிடுக்கோலாம் இருந்தது.
சிட்கோ டிட்கோ. ஆமாம்.
ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து பேங்க்ஸுக்கு மேண்டேட் இருந்தது, இது மாதிரி ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸுக்கு கொடுக்கணும். And certain sectors were reserved for the small and medium sector.
ம்.
அந்த ரிசர்வேஷன் எடுத்த வரைக்கும் ரைட்டு. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, over the last 10, 12, 10 years bank managers மேலே ஹெவி ப்ரெஷர். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா ஈஸியாக வந்து என்பிஎஃப்சி கடன் கொடுக்குறான், இல்லாட்டா ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி கடன் கொடுத்து அவன் வந்து இன்னொரு இடத்துல லோன் கொடுக்குற மாதிரி.
ம்.
So instead the micro entrepreneur borrowing from the bank, public sector bank will give the micro finance company, micro finance guy will give this fellow the company.
சிம்பிளா சொல்லிடுங்க சார் புரியுற மாதிரி. 10%க்கு கடன் வாங்கி ஒருத்தன் 12% கொடுப்பான்.
So micro finance company என்ன பண்ணுவான்னா, 10% 12%க்கு பேங்க்கில் வாங்கி 22%க்கு இவனுக்கு கொடுப்பான்.
கரெக்டா சார்? ம். ம். பர்சன்ட். ம். இதுக்கு இடையில ஒருத்தன் அங்க ஒரு புரோக்கர்.
அவனும் புரோக்கராக கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இது லோ லெவல் ஆளுக்கு.
ம்.
நடு லெவல் ஆளுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனியை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இது லேசி பேங்கிங்.
ம்.
பெரிய கார்பரேட்டுக்கு இவன் நேராக கொடுத்துருவான். அப்புறம் என்ன பண்ணுவான், அவன் வீடு காரு ஈஸியாக கொடுக்கறதெல்லாம் இவனே நேராக கொடுத்துருவான். வேற அவன் மூளையை யூஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுக்க வேண்டியதை அவன் கொடுக்க மாட்டான்,
பேங்க்ஸ் ரிஸ்க் எடுக்கிறது இல்ல.
ரிஸ்க் எடுக்க மாட்டான். ஏன்னா ஸ்மால் ஆண்டர்பிரினர்கிட்ட கொடுத்தா ரிஸ்க், ஏன்னா அவன்கிட்ட ரொம்ப செக்யூரிட்டி இருக்காது.
ம். நாங்க வேற கொலேட்ரல் இல்லாம கடன் கொடுக்குறோம்னு நிறைய இடத்துல சொல்லி வேற வச்சிருக்கோம்.
ஆமாம், அதனால் வந்து நாங்கள் வெப்சைட்லாம் லான்ச் பண்ணோம், ஜிஎஸ்டி வச்சு கடன் கொடுக்குறோன்னு.
ம்.
இன்னொன்று, ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கை கொண்டு போகணுங்கிறது தான் ஒரிஜினல் ரூல்.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, பேங்க்கு வந்து குறைஞ்சுட்டே போகிறது. பேங்க் கேட்டால் பேங்க்குக்கு யாரும் வரமாட்டேங்கிறான்னு. The idea வந்து பேங்க்கில் டெபாசிட் போடுறது கிடையாது.
ம்.
நம்ம வந்து ஹெச்டிஎஃப்சியோ ஐசிஐசியோ தெரு தெருவு போய் லோன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் தான் தெரு தெருவாக போய் லோன் கொடுத்துட்டு இருக்கான். பப்ளிக் செக்டர் பேங்க்கை தான் இந்த எம்எஸ்எம்இ எஸ்எம்இ கொடுக்கணும். அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ ஐசிஐசியோ கொடுக்க மாட்டான்.
ம்.
அதுக்கு தான் நீ பப்ளிக் செக்டர்
அவங்க கொடுக்க மாட்டாங்கன்றதுனால தான் உங்களை அங்க வச்சிருக்கோம்.
வச்சுருக்கோம் கொடுக்கறதுக்கு
ம். அவங்க பிசினஸ் நோக்கத்துல பண்றாங்க, நீங்க சர்வீஸ் பண்ணணுங்கிறதுல வச்சிருக்கோம்.
இருக்கணும். அந்த கம்பெனியெல்லாம் லிஸ்ட் பண்ணி அவனை லாபம் சம்பாதின்னு ப்ரெஷர் போட்டு அவன் வந்து பேசாமல் சேஃபாக எதுக்கு வம்பு, நீ என்பிஏ ப்ரெஷர் போடுவ, எல்லாத்துக்கும் ப்ரெஷர் போடுவ, அண்ட் யூனியனைஸ் ஸ்டாஃபு, யூனியன் ஒரு டர்ட்டி ரோல் ப்ளே பண்ணும் அதில்.
ம். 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 ம்.
ஸோ அவன் கிளர்க்கை ப்ரொடெக்ட் பண்ணுவான். லோவர் லெவல் அந்த பிரான்ச் மேனேஜர் தான் எல்லா வேலையும் செய்யணும் ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கில்.
ம்.
ஒரு ஸ்கேல் 2 ஸ்கேல் 3 மேனேஜர் இருப்பான். அவன் தான் டெபாசிட் பிடிக்கணும், அவன் தான் லோன் கொடுக்கணும், அவன் தான் ரிகவரி. அவன் என்ன பண்ணுவான், சேஃபாக லோனே கொடுக்க மாட்டான்.
கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க சார். அவருக்கு புடிச்சிருந்தா குடுப்பாங்க, இல்லன்னா குடுக்க மாட்டாங்க.
அவன் பிடிச்சது அவன் ரிஸ்க்குப்பா.
அதான் அதான்.
நீ அவன் தான் கலெக்ட் பண்ணணும், அவன் தான் எஃப்டி பிடிக்கணும்.
ம்.
கீழே இருக்கிறவன் தான் யூனியனில் இருந்துட்டு வேலையே செய்ய மாட்டான். நீ ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கோட பேங்க் பண்ணியிருக்கேன் நான், எனக்கு ஃபுல்லாக தெரியும்.
அதான். என்னோட ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் கார் லோன் எடுக்க போனப்ப சிம்பிளா இப்ப பிரைவேட் செக்டர் பேங்க்னா டக்குன்னு அப்ளை பண்ணா கிடைச்சிரும். கார் லோன் எடுக்கிறப்ப அந்த மேனேஜர் என்ன வர சொன்னார். வந்து நான் யாரு, என்ன, எங்க ஒர்க் பண்றேன் எல்லாத்தையும் அசஸ் பண்ணிட்டு குடுக்கட்டுமா வேணாமான்னு அப்புறம் டிசைட் பண்றாரு.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இப்போ வந்து இந்த பிரான்ச் மேனேஜருக்கு டிசிஷன் மேக்கிங் பவரை கட் பண்ணி நீங்கள் ரீஜனல் மேனேஜருக்கு ஆக்கிட்டீங்க.
ம்.
ஸோ இந்த ஸ்மால் மீடியம் இந்த சிங்கிள் பவர் வந்துலாம் வச்சுருக்கான்ல, அவனுக்கெல்லாம் லோன் கிரெடிட் ஆக்சஸே கிடையாது.
ம்.
ம்.
ஸோ அவன் என்ன பண்ணுவான், எதர் கந்து வட்டிகிட்ட வாங்குவான், இல்லாட்டா வந்து இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்கிட்ட வாங்குவான். இப்போ ஒரு ஆள் மைக்ரோ ஃபைனான்ஸ் இருந்தால் பரவாயில்ல, இப்போ 4 மைக்ரோ ஃபைனான்ஸ் ஆகிட்டான்.
ம்.
ஒரு ஏரியாவில் 4 பேர் இருப்பான், 4 பேருக்கும் ஒரு ஆள்கிட்ட கடன் கொடுத்துருவான்.
ம்.
அவன் வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு ப்ரெஷர் போடும்போது கிரெடிட் கார்டு மாதிரி தான், வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு வாங்கிடுவாங்க. ஒரு ஆள் லோனை இன்னொரு ஆள்கிட்ட வாங்குவான், ரொட்டேட் பண்ணுவான். அட் சம் ஸ்டேஜ் அது என்பிஏ ஆகும். என்பிஏ ஆனோன்னா தான் இந்த கிட்னி ப்ராப்ளம். ஏன்னா அவன் மாதிரி பப்ளிக் செக்டர் மாதிரி ஹியூமனாக ரிகவர் பண்ண மாட்டான்.
ஆ. ம்.
ஏன்னா அவன் வந்து ஷேர் ஹோல்டருக்கு பதில் சொல்லி ஆகணும், பாண்டு வாங்கினவனுக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த கம்பெனியிலலாம் போடுறது வந்து இந்த வெஞ்சர் கேபிட்டலு, அவனுக்கு பதில் சொல்லணும், நெருக்கணும். அவன் நெருக்கினா தாங்க முடியாது, நீ இருக்கவே முடியாது ஊரை விட்டு. எதர் நீ ஊரை விட்டு ஓடணும், இல்லாட்டா இந்த அதுதான் இது.
ம். ஓகே. அந்த ஜார்க்கண்ட்ல பண்ணாங்கல்ல?
ஜார்க்கண்டை ஊரை விட்டு ஓடிட்டாங்க, இது இங்கே இப்படி பண்ணிட்டாங்க.
ஊர விட்டு ஓடிட்டாங்க. ஆ.
இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டரை வந்து இப்போ ஆந்திர பிரதேஷில் ஒரு ரூல் போட்டாங்க.
ம்.
இவர் இருந்தபோது, ராஜசேகர் ரெட்டி இருந்தபோது அவர் என்ன பண்ணார்னா, நீ ரிகவர் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்திட்டார்.
ஓகே.
கர்நாடகாலேயும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல ரிக்கவரியை ஸ்டாப் பண்ணுன்ட்டாங்க. But that is not a solution. ஏன்னா நீங்கள் ரிக்கவரியை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அவனுக்கு யாருமே கிரெடிட் தர மாட்டான்.
ம்.
அண்ட் நீங்கள் கிரெடிட் இல்லைன்னா பிஸ்னஸும் பண்ண முடியாது.
புரியுது சார். எஸ்.
ரைட்டா? இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் எல்லாமே 22% இன்ட்ரெஸ்ட் தராங்க.
ம்.
So the problem is the rate of which at interest is given. First நீங்கள் 13% 12% கொடுத்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் குறையும்.
ம்.
ஒன்று.
ம்.
இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்கிது இல்லை. ஹோம் லோன் 8% கொடுக்குறீங்க, ஆனால் மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு 22%, பவர் லூம் ஆளுக்கு 22% கொடுக்குறீங்க.
ம்.
இது ஏன்னா banking system does not want to do that job.
எனக்கு இங்க அசெட் வந்து இருக்கு. ஹோம் லோன் நீ கட்டலன்னா நான் அதை எடுத்துருவேன்.
அதெல்லாம் விடு, பேங்க் அதுதான் பேங்க்கோட வேலை.
ம். ம்.
ஆனால் பேங்க் அதை செய்ய மாட்டேங்குது. ஒரு இன்டர்மீடியரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதை இந்த கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணியிருக்கு. இந்த 10 வருஷத்தில் அது மோசமாயிருக்கு.
அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான பேஸ் காரணமா?
ஆமாம், அது வந்து பேஸ் காரணமே அதுதான். ஏழைங்களுக்கு அரை ஏக்கர் நிலம் கொடுத்துரு, எந்த ஏரியாவில் அவன் ஸ்குவாட் பண்ணுறானோ பட்டா போட்டு கொடுத்துரு. இந்த அரசாங்கம் வரத்துக்கு முன்னாடி இந்தியாவோட ஃபுல் மேனுஃபேக்சரிங் பாலிசியே வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸை என்கரேஜ் பண்ணுறது தான்.
அது இப்ப மத்திய அரசுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல சார்?
மத்திய அரசுக்கு தான் அந்த ஓட்டு வேண்டாம் தானே பண்ணுறாங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாமே சவுத்தில் தானே இருக்குது.
ஆமா. ம்.
நீங்கள் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு பெரிய டிஷர்ட் பிராண்ட் இருக்கா? நீ உலகம் ஃபுல்லாக தெரிய பிராண்ட் ஏதாவது இருக்கா?
கிடையாது சார்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.